அனைவருக்கும் வணக்கம். நான் பல வாடிக்கையாளர் வீடியோ போட்டிருக்கிறேன். சில கமெண்ட்டுகள்னால வந்து நான் வந்து புதுசாக முயற்சி பண்ணி புதுசாக நம்ம வந்து பேசணுன்ட்டு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா அந்த கோவப்படுறதுலேருந்து நான் விலகி இருக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் கோவப்படுறது மூலம் சிலர் வந்து அதை வந்து தவறாக நினைக்கிறாங்க. என்னோடய கோவம் நியாயமானது அப்படின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் சில கமெண்டுகள்லாம் பார்க்கும்போது அதுக்கு நான் விவரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணங்க ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. சேலத்தில் பிரதர்ஸ் ஆயில் நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க கடந்த ஏழு வருடத்துக்கு மேலே நம்ம வாடிக்கையாளர். சரிங்களா? இதில் எதுக்குன்னா சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான எண்ணெய் கிடைக்கிறதில்ல, எல்லாமே கலப்பட எண்ணெய் தான் விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மு முடிவுக்கு நீங்கள் வராதிங்க தயவு செஞ்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கலப்பட எண்ணெய் இங்கே விற்கப்படுது, அதில் மாற்று கருத்தே இல்லை. எல்லாரும் கலப்பட எண்ணெய் விற்கிறாங்க அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் இந்த சமூகத்தின் மீதும் அக்கறை உள்ள சிலர் இந்த தொழிலை ஆரம்பித்து பயங்கரமாக அற்புதமாக நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்காங்க. அதாவது நூறு சதவீத தரமான எண்ணெயை கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்களெல்லாம் வந்து பழிக்கிற மாதிரி அவங்கள வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி கமெண்ட் பண்ணுறதை நீங்கள் தவிர்க்கணும். மேற்கொண்டு இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பரவலாக பேசிக்கிட்டு இருக்கிறது மரச்செக்கு எண்ணெய் அப்படின்னு சொன்னால், அல்லது பாரம்பரிய கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்கெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், கடுகெண்ணெய், இந்த எண்ணெய்களை வாங்கி பயன்படுத்தினா என்னவோ அவங்க வந்து அவங்களுடைய பொருளாதாரமே வீழ்ச்சி ஆகிற மாதிரி இங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்று கிடையவே கிடையாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்துக்கு நாலு நபர்கள் உள்ள குடும்பத்துக்கு ஒரு மாதத்துக்கு நான்கு லிட்டரு ரீஃபைண்ட் ஆயிலை வாங்குறதை விட்டுட்டு நம்மளுடைய பாரம்பரிய எண்ணெய்க்கு நீங்கள் மாறும்போது வெறும் ஐந்து ரூபாய் ஒரு நாளைக்கு செலவு செய்தால் போதும் அப்படிங்கிற கணக்கை நான் பல முறை சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இந்த ஐந்து ரூபான்றது வந்து அஞ்சு பீடிக்கு சமம், அரை சிகரெட்டுக்கு சமம். பத்து ரூபா சிகரெட்டு, ஐம்பது ரூபா சிகரெட்லாம் கிடையாது. நீங்கள் கணக்கு போட்டுக்குங்க, சரிங்களா? அப்புறம் சரக்கு அடிப்பாங்க, போண்டா, பஜ்ஜி, மாவு என்னென்னவோ இப்போ சாப்பிடுவாங்க, பப்ஸு கிப்ஸு எல்லாம் என்னென்னவோ சாப்பிட்றாங்க. பிரியாணியில் ஆரம்பித்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் பண்ணுறாங்க. ப பத்து லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா கார்லேருந்து அஞ்சு கோடி கார் வரைக்கும் பண்ணுறாங்க. இவங்க எல்லாரும் மத்தியிலையுமே மரச்செக்கு என்னென்னா விலை அதிகம், அங்கங்கே போட்டாங்க, ஆனால் வந்து விலை அதிகமாக விற்கிறாங்க. விலை அதிகம் கிடையாது. ஒரு பாரம்பரியமான முறையில் உற்பத்தி செய்யக்கூடிய கடலை, எள், தேங்காய், கொட்டமுத்து, கடுகு, இப்படி இந்த மாதிரி மூலப்பொருட்கள் மூலம் தயாரிக்கிற எண்ணெயோட விலை அப்படித்தான் இருக்கும். ஒரு எந்த கருமத்தையோ ஒரு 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 எந்த குப்பையோ கொண்டு உற்பத்தி செய்கிற எண்ணெயோட விலை வந்து குறைவாக தான் இருக்கும். அல்லது நீங்கள் சொல்வது மாதிரி சிலர் நினைப்பது மாதிரி கலப்படம் பண்ணி விற்கிற எண்ணெய் குறைவாக தான் இருக்கும். ஆனால் இந்த மண்ணின் மீது மக்கள் மீதும் அக்கறை உள்ள மனிதர்களால் தயாரிக்கக்கூடிய எண்ணெயின் விலை அதிகம் கிடையாது. அந்த பொருளின் தரத்திற்கேற்ப அவங்க பல பல பேருக்கு வேலை கொடுத்துட்டு கரண்ட் பில்லு கட்டிட்டு அதுக்கப்புறம் வாடகை கொடுத்துட்டு இன்னும் பல பல வேலைகள் செஞ்சுட்டு செலவுகள் செஞ்சுட்டு தான் ஒரு குறிப்பிட்ட லாபம் வச்சு தரமான எண்ணெயை நூறு சதவீத தரத்தில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் அவங்கள நீங்கள் வந்து பாராட்டணும். உங்கள் பக்கத்தில் உள்ள மெடிக்கல் ஷாப் இருக்கும், மருத்துவமனை இருக்கும், அங்கே போயிட்டு பாருங்கள் எத்தனை நோயாளிகள் இருக்காங்கன்னு பாருங்கள், அவங்கெல்லாம் எவ்வளவு நோய் வாய்ப்பட்டிருக்கான்னு பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு நோய் இருக்குன்னு பாருங்கள், எவ்வளவு சம்ப எத்த ஒரு டெஸ்ட்டுக்கு எவ்வளோன்னு பாருங்கள், யூரின் டெஸ்ட்லேருந்து பிளட் டெஸ்ட்லேருந்து இசிஜிலேருந்து எவ்வளவு எத்தனை லட்சம் செலவு பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அதெல்லாம் என்ன காரணம்? சரியான உணவு சாப்பிடாது. அப்போ அந்த சரியான உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து முதல்லையே முதல்ல ஆரம்பிக்க வேண்டியது சரியான எண்ணெயை. சரியான எண்ணெயை பயன்படுத்துறது மூலம் தான் உங்கள் ஆரோக்கியம் வளரும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அண்ணனை பற்றி ஒரு சில பேசுவார். நம்ம இன்னும் வருங்காலத்தில் வர வீடியோக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் பாரம்பரிய எண்ணெயை பயன்படுத்தி உங்களது வாழ்க்கையையும் உங்களது ஆரோக்கியத்தையும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தையும் காப்பாற்றுங்கள்.
வணக்கங்க. நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் பிரதர்ஸு. எங்களோட பேர்லேயே பிரதர்ஸ் ஆயில் மில்னு வச்சுருக்கோம். பிரதர்ஸ் மரச்செக்கு ஆயில் மில்னு தான் வச்சுருக்கோம். ப்யூராக மரச்செக்கில் வந்து பண்ணணுங்கிறதுக்காக தான் நாங்கள் முத முதல்ல தாய் மீடியா வந்து தொடர்பு கொண்டப்போ இந்த மாதிரி மிஷினில் மரத்துலேயே ஆட்டுற மிஷின் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. கீழேயும் மரம் மேலேயும் மரம், அந்த மிஷின் வச்சு தான் இன்றைக்கி வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து கல்லில் வச்சு மேலே மரத்தில் வச்சு பண்ணுற இதுவும் கொடுத்து பார்க்குறதுக்கு தான் இப்போ இங்கே வந்திருக்கோம். இதில் என்ன ஒரு பியூட்டினா, இந்த மரச்செக்கு ஆயிலை பற்றி எங்களுக்கு இது போடுறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியவே தெரியாது. இதனுடைய இப்போ சொன்ன மாதிரி இத்தனை நன்மைகள் இருக்குது, இது வந்து பொதுமக்களுக்கு கொண்டு சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் வந்து இதை ஆரம்பித்தோம். கடந்த ஏழு வருஷமாக நூறு பர்சன்ட் பியூராக மரச்செக்கு ஆயில் வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். சொன்ன மாதிரி வந்து லாப நோக்கங்கிறது எங்களுக்கு அந்த எண்ணமே கிடையாது. விலை அதிகம்னா எப்பயுமே வந்து நல்ல ஒரு தரமான ஒரு பொருள் வந்து விலை அதிகமாக தான் இருக்கும், மக்கள்கிட்ட விலை அதிகமாக தான் இருக்கும். அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த தரம் வந்து பல விதத்தில் நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ சொல்ல போனீங்கன்னா, இப்போ அவர் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்து போ போய் நிறைய செலவு பண்ணுறதெல்லாம் மெயின் காரணம் என்னென்னா நீர், அதாவது உணவு, தண்ணீர், இதில் தான் பெரிய நிறைய பிரச்சனைகள் வருது. உணவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன என்ன யூஸ் பண்ணுறோங்கிறது தான் முதல்ல இருக்குது. அந்த மாதிரி மக்களுக்கு வந்து இந்த முதல் தரமானது வந்து ஒரு எண்ணெயை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மரச்செக்கோட மெயின் காரணம். அந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வகையில் நாங்கள் வந்து இந்த தொழில் செய்கிறதுனால மன திருப்தி அடைகிறோம், மக்களுக்கான ஒரு நன்மை ஆரோக்கியத்துக்கு வந்து நாங்கள் உதவிடுறோம். இன்றைக்கி நிறைய டாக்டர்ஸு, நிறைய இன்ஜினியர்ஸு, நிறைய பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே இந்த மரச்செக்கு ஆயிலை வந்து யூஸ் பண்ணுற காலம் வந்துருச்சு. அதாவது இதெல்லாம் ரீஃபைண்ட் ஆயில் தான் அப்படி சிறந்ததுன்னு சொன்ன டாக்டர்ஸ் கூட மரச்செக்கு எடுத்து யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற அளவு இன்றைக்கி வந்துருச்சுன்னா, மீண்டும் நம்ம வந்து ஒரு நல் ஆரோக்கியத்துக்கான வாழ்க்கைக்கு போகிறதுக்கு மரச்செக்கு எண்ணெய் தான் அடித்தளமாக அமையுதுங்கிறத சொல்லிக்கிட்டு பெருமைப்படுறோம். இந்த தொழில் செய்கிறது ரொம்ப பெருமை அடைகிறோம். எல்லோரும் மரச்செக்கு ஆயில் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்கள் உடல் நலத்தையும் பேணி காத்து மிக சிறந்த ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். கடைசியாக நான் இந்த போர்டை தான் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எத்தனையோ செலவு செய்கின்றான். ஆனால் தனது ஆரோக்கியத்திற்காக பாரம்பரிய எண்ணெய்களை, அதாவது நீங்கள் பயன்படுத்தும் ரீஃபைண்ட் ஆயிலை விட்டுவிட்டு கடலை எண்ணெய் பயன்படுத்தும் போது வெறும் ஐந்து ரூபாய் கூடுதலால் செலவு செய்தால் போதும். இது வந்து ஒரு செல்வந்தர் தான் வாங்கணும், ஒரு பணக்காரர் தான் வாங்கணும், ஒரு கோடீஸ்வரர் தான் வாங்கணும், ஒரு லட்சாதிபதி தான் வாங்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த ஐந்து ரூபாய் என்பது ஒரு நாளைக்கு யாரெல்லாம் செலவு செய்கிறீர்கள்? ஒரு நாளைக்கு ஒரு சராசரி மனிதன் ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும் செலவு பண்ணுறாங்க சராசரி மனுஷனே. அப்போ பெரிய பணக்காரெல்லாம் எவ்வளோ செய்வான்னு பாருங்கள். அவங்க ஒரு அஞ்சு ரூபா கூடுதலாக ஒதுக்கி நமது பாரம்பரிய எண்ணெயை பயன்படுத்துங்கள். உங்களது அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. நன்றி.
நன்றி. நன்றி.